என் அன்பார்ந்த நேயர்களுக்கு வணக்கம் மக்களே. இப்போ நம்ம அரண்மனை நான்கு அந்த படத்துக்கான ரிவ்யூ தான் வந்திருக்கோம். வெயிட்டான சில நியூஸ்ங்க கிடைக்காததால நம்ம சேனலில் அப்டேட் பண்ண முடியல. தமிழ் சினிமாவும் ஒரு ட்ரை ஃபேஸ் ஆயிருக்குன்னே சொல்லலாம். என்னன்னு கேட்குறீங்களா? காவேரி ஆற்றுல தண்ணி இல்லாத காஞ்சி போன மண்ணு மாதிரி தான் இன்றைக்கி தமிழ் சினிமா இருக்குது. அந்த தமிழ் சினிமாவில் கொஞ்சம் மழை வந்து கொஞ்சம் தண்ணி வந்த மாதிரி ஒரு அரண்மனைன்ற ஃபோர்ன்ற படம் ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த படத்துக்கான ரிவ்யூ எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா, ஒரு சூப்பரான ஒரு ஃபேமிலி என்டர்டெய்னர் தான் இந்த அரண்மனை ஃபோரு. காவேரி ஆற்றுல வெள்ளம் வர மாதிரி வரல, ஒரு சின்ன மெலிசான தண்ணியாக வந்து இந்த படம் வந்திருக்கு. அது மக்கள் ம ஆக நீங்கள் தான் அதை வெற்றி பெற வைக்கிறதா தோல்வி பெற வைக்கிறதான்னு சொல்லலாம். நம்ம மனசில் என்ன இருக்குன்னு கேட்டிங்கன்னா, ஒரு நல்ல படம் பார்த்ததா திருப்தி இருந்துச்சு. Sundar C as usual number த்ரீக்கு வந்து ரொம்ப அடிபட்டு வந்துச்சு. நம்பர் ஃபோர் வந்து சூப்பராகவே இருந்துச்சுன்னா, கதைக்களம் என்னன்னு கேட்டிங்கன்னா, பாக்குன்ற ஒரு பேய், அந்த பேய் வந்து ஒரு குடும்பத்தை நாஸ்தி பண்ணி அந்த குடும்பத்தில் இருக்க ஒருத்தரை சாவடிக்க போது அந்த குடும்பத்தில் இருக்கிறவங்க ஆவியாக வந்து அந்த குடும்பத்தில் ஒருத்தரை காப்பாற்றினால இதுதான் கதை கிளம்பு. மற்றபடி படம் வந்து ஒரு செம ஹாரர் மூவின்னு சொல்லலாம். ஃபர்ஸ்ட் ஹாஃப்லாம் சும்மா மிரட்டல் திரட்டலாக இருந்துச்சுன்னு சொல்லலாம் ஒரு ஒரு சீனும். அதுக்கப்புறம் மிகப்பெரிய பலம் இந்த படத்துக்கு வந்து ஹிப்ஹாப் ஆதி. படத்தோட பாடல்கள் வாய்ஸுங்க கொஞ்சம் அங்கே இங்கே நம்மளுக்கு தடுப்பட்டாலும் மற்றபடி பேக்ரவுண்ட் ஸ்கோர் சும்மா தாறு மாறுன்னு சொல்லலாம். சார், நீங்கள் படம் நடிக்கிறதை விட்டு பேக்ரவுண்ட் ஸ்கோரும் நீங்கள் மியூசிக் சார் உங்களுடைய இது அதுதான், நீங்கள் அதை மெயின்டைன் பண்ணுங்க. அப்புறமேட்டு சுந்தர் சி இவர் வந்து நம்பர் த்ரீ பா பாட்டு வந்துச்சு. அந்த பாட்டில் இல்லாதது இந்த பாட்டில் காட்டியிருக்காரு. நார்த் இந்தியாவிலேருந்து ஒரு பேயை கூட்டின்னு வந்திருக்காரு. அடுத்து கொஞ்சம் ஃபாரின் லெவலில் போவார்னு நினைக்கிறேன் நினைக்கிறேன் நம்பர் ஃபைவ்ல. பட் இந்த படம் காவேரி ஆற்றுல லேசான ஒரு தண்ணி போகிற அளவுக்கு நம்ம தமிழ் சினிமா ஆரம்பிச்சிருக்கு. அடுத்து ஸ்டார் வரப்போகுது, அது இன்னும் கொஞ்சம் தண்ணி நிறையா வர வைக்கலாம். அதுக்கப்புறம் இந்தியன் வரப்போகுது, கங்குவா, விடாமுயற்சி, கோட், இந்த படம்லாம் வந்து ஒரு வெள்ளமாக வந்து காவேரி ஆறு தண்ணி ரொம்பி நல்லா போகிற மாதிரி இருக்கட்டும்ன்ட்டு எல்லாருக்குமே ஆசை, உங்களுக்கும் ஆசை, எனக்கும் ஆசை. ஏன்னா தமிழ் சினிமா மிகப்பெரிய ஒரு ட்ரை ஃபேஸில் இருக்குன்னே சொல்லலாம். கடந்த அஞ்சு மாதமாக ஒரு நல்ல படம் வரல. நம்ம சேனல்லையும் நல்ல அப்டேட் கொடுக்க முடியல உங்களுக்கு. ஏன்னா நல்ல படம் இல்லாத போது, நல்ல அப்டேட் இல்லாத போது நம்ம என்னத்தை கொடுக்குறது உங்களுக்கு? இதுக்கு மேலே நல்ல நல்ல படங்க வரும், நல்ல நல்ல அப்டேட்டு கொடுக்கலாம். உங்களுடைய சப்போர்ட் எங்களுக்கு தேவை. ஹண்ட்ரட் பர்சன்ட் நீங்கள் சப்போர்ட் பண்ணிங்கன்னா நாங்கள் உங்களுக்கு கொடுப்போம்.